அரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பொன்னும்மை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் பனிர தவிர்ப்பானை இன்ன தன்மையன் அறிய பொன்னாரூரானை அன்னம் வைக்கும் வடர் பழனத்துள் உறையும் திருவாரூரானை நெளிவந்த பிரானை திருவாரூரானை மறக்கலுமாமே. திருவாரூரானை மறக்கலுமாமே. கடுவாய்க்கரை புத்தூர், தென்கரை புத்தூர், ஆண்டான் கோவில். குடமுருட்டி நதிக்கு கடுவாயின்னு பேர். காவிரியினுடைய உபநதி. அந்த கடுவாய்க்கரையினுடைய கரையில இந்த க்ஷேத்திரம் இருக்கிறதுனால இதற்கு கடுவாய்க்கரை புத்தூர் அப்படின்னு பேர். வாசல்ல இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்துக்கு திரிசூல கங்கைன்னு பேர். கங்கா நதிக்கு ஒப்பான ஒரு புண்ணிய தீர்த்தம். சுவாமி ரொம்ப ஆச்சரியகரமான மூர்த்தி. ஹரிச்சந்திர மகாராஜா, ரோமச முனிவர், வால்மீகி, பெரிய பெரிய மகரிஷிகள்லாம் தபஸ் பண்ண புண்ணிய பூமி. தேவேந்திரன், சிவகணங்கள், ருத்ர கணங்கள்லாம் தபஸ் பண்ண இடம் அது. சுவாமி பேரு ஸ்வர்ணபுரீஸ்வரர், அம்பாள் ஸ்வர்ணவல்லி. ஸ்வர்ணமயமான தீர்த்தம், ஸ்வர்ணமயமான க்ஷேத்திரம். சமீவனமா இருந்தது, வன்னி மர காடா இருந்தது. வன்னி மரம் எங்க இருக்கோ அந்த இடத்துல வந்து அக்னியோட சம்பந்தப்பட்டது. இந்த வன்னி மரத்துக்கு ஒரு பெரிய தபஸ் ஆற்றல் என்ன அப்படின்னா, இழந்த எல்லாத்தையும் கொடுக்கும். இந்த க்ஷேத்திரத்துல ரொம்ப விசேஷம் அனுகிரகம் அப்படின்னா, பெண் குழந்தைகள் ருதுவாகல அப்படின்னு கேட்டா இங்க உள்ள சுவாமிய திங்கக்கிழமையில வந்து திரிசூல கங்கையில ஸ்நானம் பண்ணி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு மாலை சாத்தி மஞ்சக்கிழங்கு வச்சு அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம் அப்படின்னு கேட்டா வெகு விரைவில் புஷ்பவதி ஆயிடுவா. வேற எங்கேயும் இது மாதிரியான ஒரு அனுகிரகத்தை பார்க்க முடியாது. அப்படி ஒரு அனுகிரக மூர்த்தி, அனுகிரக தேவி. பெண்மையினுடைய தன்மையை ஸ்திரப்படுத்தி தருவதற்குறித்தான ஒரு புண்ணிய ஸ்தலம் இது.
இந்த கோவில் திருவாரூர் கோவில் திருப்பணி பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலத்துல இந்த கோவிலை முசுகுந்த சக்கரவர்த்திட்ட மந்திரியா இருக்கிறவர் கட்டி கொடுத்திருக்கார். முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பணி பண்ணிட்டு இருக்கிறதே அவருடைய மந்திரி சுண்டதேவர்னு பேர். மலையடிவாரத்துல இருந்து பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்துட்டு இந்த வழியா போவார். இப்ப நம்ம வந்தோம் பார்த்தேலா, அந்த வழியா அப்படியே போவார் திருவாரூருக்கு. தினந்தோறும் காலையிலையும் சாயந்தரையும் ஸ்நானம் அனுஷ்டானம் எல்லாம் பண்ணுவார், பூஜை பண்ணுவார். ஒரு நாளைக்கு இந்த பக்கமா வர வந்த வண்டி அப்படியே அச்சு முறிஞ்சு நின்னுடுத்து. இறங்குறார், மேற்கொண்டு வேலையெல்லாம் பார்க்கணும், ஸ்நானம் பண்றார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை பண்ணலான்னு பாக்குறார். திரும்பி பாக்குறார், எப்பயும் அனுஷ்டானத்துக்கு எடுத்துன்னு வரக்கூடிய அந்த பெட்டி இல்லை. ஆஹா அப்படின்ட்டு உடனே நேரம் மாறுது. அவர் சாப்பிடணுமேன்ட்டு எல்லாம் சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றா. சொன்னார், காலைல பூஜை பண்ணாம சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி கண்ணை மூடின்னு உட்காந்துருக்கார். அப்ப சுவாமி சொன்னாராம், வன்னி மரத்துக்கு கீழே நான் இருக்கேன் அங்க வான்னு. கண் திறந்து பார்க்கிறார். போய் பார்த்தா இந்த மூலஸ்தானத்துல உள்ள சுவாமி தெரிகிறார். உடனே தீர்த்தம் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி, உடனே தலிகையை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி புஷ்பம் சாத்தி நைவேத்தியம் எல்லாம் பண்ணோம். ஒரு மன சந்தோஷம் அவருக்கு. மேற்கொண்டு சாப்பிடலான்னு ஆரம்பிக்கிறத நினைச்சாராம், நாமெல்லாம் பெரிய மாட மாளிகை கூட கோபுரத்தோட இருக்கோம், பரமேஸ்வரன் பார் இந்த இடத்துல இப்படி இருக்காரே, இப்படி இருக்காரே, இப்படி இருக்காரேன்னு மனத்தாபம் ஏற்பட்டு தான் உடனே இங்க கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். அதனால எந்த இடத்துல வண்டி நின்னுத்தோ, எந்த இடத்துல சுவாமியை பார்த்தாரோ, திருவாரூருக்கு திருப்பணிக்கு எடுத்துன்னு போறத தினம்தோறும் ஒரு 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 கொஞ்சோண்டு சுண்ணாம்பு ஒரு கல் இறக்கி போடுவா. திருவாரூர் கோயில் திருப்பணி ஆயிட்டு இருக்கு. அது பெரிய திருப்பணி. கிட்டத்தட்ட இந்த ஒரு கல்லும் ஒரு சுண்ணாம்பும் ஒரு வருஷத்துல கோவில் ஆயிடுது. கர்ப்ப கிரகம், மருத மண்டபம், மகா மண்டபம் எல்லா கருங்கல் பார்த்து எல்லாம் தெரியும். மருந்துக்கு கூட சோழ நாட்டுல கருங்கலுக்கு வேலை கிடையாது. மருந்துக்கு கூட சோழ நாட்டுல வேலை இல்லாத இடத்துல பிரம்மாண்டமா கோயில் கட்டினார். கும்பாபிஷேகம் பண்ண போறார். ராஜாட்ட போய் சொன்னாராம். ராஜாட்ட போய் சொல்லி இது மாதிரி ஒண்ணு நடந்திருக்குன்னு ராஜா வந்தார், பார்த்தார், ஆச்சரியப்பட்டு போயிட்டார். இந்த கோயிலை போய் பாருங்க, பார்த்து எல்லாம் தெரியும். ஒரு ஒரு விக்கிரகமும் ஒரு ஒரு அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்துட்டு இருக்கிறதே திருப்பணி வேற ஆயிட்டு இருக்கு. சரியா அதோட நமக்கு சேர்த்தியா எல்லாம் நடக்கிறது. ராஜா பார்த்துட்டு உடனே கேட்டாரா, நீ இந்த கோவில் கட்டின பணி இருக்கு இல்லையா, அந்த தர்மத்தை எனக்கு கொடு அப்படின்னாரா. மந்திரி சொன்னாரா, நான் பண்ணிருக்கேனே, அதை போய் கேட்கிறேன், வேற ஏதாவது கேளுங்களேன், வேற என்ன கேட்டா தருவேன், நீர் எதை கேட்டாலும் தருவேன்னாராம். ராஜா உடனே கேட்டா, அப்போ உயிரை கேட்டா தருவியானா? தருவேனே அப்படின்னாராம். அதனால என்ன தருவேனே? அப்படியா, சத்தியமா தருவேன் அப்படின்னாராம். சரி வா அப்படின்ட்டு சுவாமி சன்னதிக்கு எது தவறி நிக்க வச்சு உன் உயிரை கொடுன்னாராம். நின்னுண்டு தன்னுடைய தலையை பிடிச்சுன்னு தானே தன்னுடைய தலையை வெட்டின்றாராம்.
தலை போய் கீழே விழுறது, உடம்பு தனியாவும் தலை தனியாவும் கீழே போய் அப்படி தலை தலை போய் இப்படி கீழே விழுந்த உடனே அந்த முகம் பேசித்தான் ஆண்டவனே அப்படின்னு அந்த தலை கீழே வந்து விழுந்து கண்ணுல தண்ணி வருது. அப்படியே பேசித்தான் ஆண்டவனேன்னு பேசித்தான். பரமேஸ்வரன் விண்ணிடை ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்தாராம். சிவத்தொண்டு ரெண்டு பேருக்கும் உண்டு. ராஜா கிட்ட இருந்து எடுத்தாக்க திருடி பண்றேன்னு அர்த்தம் கிடையாதுப்பா, எல்லாருதும் பரமேஸ்வரனோட தான் பண்ணியிருக்கிறதோ தொண்டு. கோவில்ல பண்ணக்கூடிய கைங்கரியங்கிறது திருடினாலும் பண்ணணும். அதனால ஒரு மந்திரியும் ராஜாவும் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்காலோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி சொன்னாராம். அந்த கீழே விழுந்த தலை ஆண்டவனேன்னு சொன்னதுனால இந்த ஊருக்கு ஆண்டவன் கோவில் மருவி ஆண்டான் கோவில் அப்படின்னு உண்டாச்சு. அப்பேற்பட்ட ரொம்ப வசத்தியான ஒரு க்ஷேத்திரம், உன்னதமான ஒரு க்ஷேத்திரம். ஜென்மால சுகிருதம் அடைஞ்சிருந்தாக்க தரிசனம் பண்றதுக்கு உண்டான ஒரு காலம் திங்கக்கிழமைக்கு தரிசனம் பண்றது. திங்கக்கிழமைக்கு தான் சோமவாரத்துலதான் அந்த இந்த குழந்தைகள் வந்து ருதுவாரத்துக்கு வேண்டிய பிராயச்சித்தங்கள் பண்ணுவதற்கு உண்டான ஒரு க்ஷேத்திரமா இருக்கு. ரொம்ப பிராச்சீனமான கோயில். சுவாமியுடைய அனுகிரகம். ஹர ஹர நம பார்வதி பதே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.